Hi friends, welcome back to our Sasti vel channel. இந்த கோபுரத்தை பார்த்தாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும் சிவன் கோயில் திருவண்ணாமலை அப்படின்றது. கோபுரத்தை பார்த்தாலே எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க, ராஜகோபுரம் வடக்கு வாசல் அப்படின்றது. ஆமாங்க, போன வாரம் வந்து நான் வந்து திருவண்ணாமலைக்கு போனேன். அதாவது எப்படின்னா, திங்கக்கிழமை சாயந்தரமாக நான் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வீடு வந்து சேரலை. திருவண்ணாமலை போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு கேட்டாங்க. ஆ போகலாம், நானும் கிளம்பி வர்றேன். சிவனை கோயிலுக்கு போயிட்டு என் மனசில் இருக்கிறதெல்லாம் நான் அவர்கிட்ட வேண்டிட்டு, என்னையா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவரே ரெண்டு திட்டு திட்டிட்டு, உரிமையோடு தானே திட்டுவோம், அப்பாவை தானே திட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு வீட்டுக்கு கூட நான் வரல. அப்படியே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை போகலாமா அப்படின்னாங்க. கிளம்பலாம், அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிளம்புனது தான். நல்லா விடிய காலையில் 5:30 மணிக்கு போயிட்டு கிளம்பி காலையில் 10 மணிக்கெல்லாம் அங்கே போயாச்சு. இப்போ நான் காட்டினது கல் கோபுரம்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே தான் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். திருவண்ணாமலையில் நந்தி, இந்த குத்து விளக்கு, இதெல்லாம் ஃபோட்டோ எடுக்க தெரிஞ்சு என்னை அடி பிச்சு விடுவாங்க. மலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம ஜோதியை நம்ம பார்க்குறோம். ஊரே நின்று பார்க்குதுங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போகிறக்கு அலோடு கிடையாது. இந்த மாதிரி சும்மா லைனில் நிற்கிறப்ப வெளியில் மட்டும் இந்த மாதிரி ஃபோட்டோ ஸ்டில் இந்த மாதிரிலாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 11 மணிலேருந்து ஒரு 3 மணி வரைக்குமே நாங்கள் நின்று சாமியை பார்த்துட்டு, உண்மையே எப்படி என்னால் சொல்கிறதுனே புரியலை. நான் சொல்கிறப்பவே அந்த ஃபீல் உங்களுக்கு தெரியும். அண்ணாமலையார் மேலே அப்படியே பார்த்த உடனே உடம்பெல்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, கை காலெல்லாம் அப்படியே நடுங்கி சிலுக்க ஆரம்பிச்சிருச்சு. அவரை பார்த்தோன்னே என்னை அறியாமலே என் கண்ணிலேருந்து தண்ணி வர்றதும் அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. ஏன்னா இது வந்து ஒரு வாக்கு மாதிரி எனக்கு. சிவன் கோயிலுக்கு போயிட்டு வீடு வந்து சேரலை, என்னைய வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். இந்த இடத்துல தான் அங்கே ஜோதி பார்க்குறதே நம்ம. அப்படி நான் கிளம்பி போய் சிவனை வந்து நல்லபடியாக நானும் தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கும் அப்படியே கிளம்பி வந்தாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிரிவலம் போகலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கும்போது ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. ரொம்ப மதியானம் 3 மணின்றப்ப நல்ல வெயில் இல்லையா, அதனால் கூட வந்தவங்களாம் நடக்கலை. ஏன்னா கிரிவலம் போகணுன்னு ஆசை. அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஆட்டோவில் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் ஆட்டோவில் கிளம்புனாங்க. அப்போ அந்த ஆட்டோவில் சர்ருன்னு அப்படியே போனது தான். அந்த கிரிவலத்தில் அப்படியே போகிறப்ப ஒவ்வொரு கோயிலாக ஒவ்வொரு லிங்கமாக நின்று காமிச்சாங்க. அது என்னென்ன லிங்கம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் அக்னிலிங்கம், இந்திரலிங்கம், நிருதிலிங்கம், யமலிங்கம், வருணலிங்கம், சூரியலிங்கம், சந்திரலிங்கம், குபேரலிங்கம். அதுக்கடுத்து இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் பார்த்திங்கன்னா பூர்வீகமாக ஒரு ஊருக்குள்ளே தான் இருந்திருக்கிறாரு முதல்ல. அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. அங்கே சிவலிங்கம் அதே மாதிரி தான் அழகாக இருந்துச்சு. எல்லா சிவலிங்கமே அழகுங்க. சுற்றி போட்டால் அப்படியே நடக்கு நடக்குன்னு சவுண்டு வரும். அந்த மாதிரி நல்லா சுற்றி திருஷ்டி போட்டு நல்லா சொடக்கு எடுத்துக்கிட்டேன் நான்.
அந்த மாதிரி அழகழகாக சூப்பராக இருந்தார். குபேரலிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்க பார்க்கவே ஆசையாக இருந்தது. அவ்வளோ நல்ல ஸ்டோனெல்லாம் வச்சு நல்லா சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயனார் கோவிலுக்குள்ளே போட்டாங்க. அதில் கூட நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். ஐயனார் வெளியில் ஒரு 7-8 ஐயனார் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கோயில் சூப்பராக இருந்துச்சு. வெளியில் வந்து சுற்றி போட்டாங்க, நல்லா இருந்துச்சு. சூப்பர் வைப்ரேஷன் அந்த கோயில். அந்த ஐயனார் கோயில் பார்த்தீங்கன்னா இதுதான். நான் வந்து இதை கூட ஷார்ட் வீடியோவாக நான் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அன்றைக்கே நான் 10,000 வியூவர்ஸ் பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோவில் இப்போ முன்னாடி சொன்னேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 30,000 வியூவர்ஸ் பார்த்தாங்க. எனக்கு அது சந்தோஷம்தான். ஏன்னா இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்து குட்டி சந்து மாதிரி இருக்குது. இதில் லைனாக நின்றுட்டு உள்ளேருந்து வெளியில் இப்படி வந்தோம்னா முத்தி அடைஞ்சதுக்கு, அதாவது எப்படி சொல்கிறது, உள்ளே போயிட்டு வெளியில் இந்த மாதிரி வர்றாங்க. முத்தியாக இருக்கும். முத்தி முத்தி திருவண்ணாமலை அப்படின்னாலே முத்தியான இடம்தான்.
மோட்சம் கிடைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க.
முத்தி பெற்ற இடம்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில் பிறந்தவங்க எல்லாருமே முத்தி பெற்றவங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நானும் சிவனையும் பார்த்துட்டு வந்துட்டேன். இனி ஃபேமிலியோட ஒரு